அதிமுகவினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவரான திரு அன்வர்ராஜா அவர்கள் இன்னைக்கு திமுகவிலேயே இணைஞ்சிட்டாரு.
இந்த கட்சி கரவேட்டியை கட்டிட்டு இருக்கிறதுல கௌரவம் இல்லைன்னு அவர் கழட்டி போடுறாரு. இது வேணாம், இந்த கட்சியும் வேணாம், இந்த கரவேட்டியும் வேணான்னு அவர் மாற்று இயக்கத்துக்கு போறாரு. அன்வர் ராஜாவின் கருத்து என்னன்னா, அதிமுக ஒன்றுபடணுங்கிறது அன்வர் ராஜா கருத்து. இந்த போக்கு நீடிச்சிச்சுன்னா, இந்த ஒற்றை தலைமை என்கிற இந்த சர்வாதிகார போக்கு நீடிச்சிச்சுன்னா அதிமுக படுகுழிக்கு போயிடும். அவருக்கு ஏறத்தாழ 77 வயது, சீனியராக இருக்கிற முறையில் அவர் வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி மண்டையில் அது ஏறலை. இந்த கட்சியை உடைத்ததற்கு பாஜக தான் காரணம். அந்த பாஜகவோடையெல்லாம் கூட்டணி போவாராம், பகையாளியோடு கூடி நிற்பாராம் எடப்பாடி பழனிசாமி. பங்காளி சண்டையை வந்து தீர்க்க மாட்டாராம்.
இப்போ அன்வர் ராஜா அவர்கள் ஆதாயத்துக்காக தான் திமுகவில் சேர்ந்தாரு அப்படின்னு சொல்லி பொன்னையன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அப்ப பாஜகவோடு அதிமுக சேர்ந்தது எந்த அடிப்படையில்? ஆதாயத்தின் அடிப்படையில், கொள்கையின் அடிப்படையில்? அவர் எல்லா பதவிகளையும் பார்த்துட்டாருங்க. அன்வர் ராஜா சட்டமன்ற உறுப்பினராக இருந்துட்டாரு, ஒன்றிய சேர்மனா வந்து யூனியன் சேர்மனாக இருந்துட்டாரு, ஏற்கனவே அமைச்சராக இருந்துட்டாரு, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்துட்டாரு. அவர் பார்க்காத பதவிகளே இல்லையே. அன்வர் ராஜா அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்து அண்ணாவை பார்த்து வியந்து வந்தவர். மதமாற்ற தடை சட்டம் என்ற ஒரு தடை சட்டத்தை ஜெயலலிதா அவர்கள் முதல் கட்டமாக கொண்டு வந்தார். அப்படி கொண்டு வருகிற போது அதை ஆதரித்து அன்வர் ராஜாவே பேச சொன்னார். அவங்க
இனி அதிமுகவினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது எதிர்காலமே இருக்காது, அதுதான் எதிர்காலம் அதுக்கு.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு ராஜகம்பீரன் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அதிமுகவினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவரான திரு அன்வர் ராஜா அவர்கள் இன்னைக்கு திமுகவிலேயே இணைஞ்சிட்டாரு. எப்படி பாக்குறீங்க அது?
அன்வர் ராஜா அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்து அண்ணாவை பார்த்து வியந்து வந்தவர். இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே மாணவர் பருவங்களிலேயே கள போராட்டத்திலே குதித்தவர்களில் ஒருவர். அவர் எம்ஜிஆருக்கு ரசிகராகவும் இருந்து கொண்டு திமுகவினுடைய அனுதாபியாகவும் அந்த காலகட்டங்களிலே பல பேர் இருப்பார்கள். அப்படி எம்ஜிஆருடைய அணி சார்ந்த ஒரு திமுகவினுடைய தீவிரமான விசுவாசியாகத்தான் அவருடைய அரசியல் வாழ்க்கை தொடங்குகிறது. அப்படி தொடங்குகிற அரசியல் என்பது எம்ஜிஆரை வந்து திமுகவை விட்டு வெளியே வருகிற போது ஏறத்தாழ இவரும் வெளியில வர்றாரு. வெளியில வந்து மண்டபம் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவராக முதல் கட்டமாக அவர் வெற்றி பெறார். வெற்றி பெற்று எம்ஜிஆரால் பாராட்டு பெற்ற ஒருவராக அவர் இருக்கிறார். அது அதிமுகவின் தீவிர விசுவாசியாகவும் அவர் இருக்கிறார். ஜெயலலிதா காலத்திலே வந்து அவர் தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். ஜெயலலிதா ஒரு முறை வந்து இவருடைய பதவியை விட்டு அதிரடியாக நீக்கினார் என்பது ஒரு வரலாறும் இருக்கிறது. அதற்கு கூட ஒரு கொள்கை அடிப்படையான பிணக்கு தான் அதற்கு காரணம். வழக்கமாக அரசியல் கட்சிகளிலே வந்து கமிஷன் வாங்கினார், வந்து நிறையா பணம் சம்பாதித்தார். அது சார்ந்து கட்சியிலிருந்து விலக்கப்படுபவர்களும் உண்டு. கட்சிக்கு தெரியாமல் கட்சி காசு ஆட்டையை போட்டாங்க, பணத்தை வாங்கினேன், அதெல்லாம் ஒன்று உண்டு. இவர் அப்படி இல்லை, ஒரு ஜென்யூனான ஒரு அரசியல்வாதி.
இவர் ஏன் எதனால் இவருக்கு வந்து அந்த காலகட்டத்தில் பதவி பறிக்கப்பட்டதுன்னா, மதமாற்ற தடை சட்டம் என்ற ஒரு தடை சட்டத்தை ஜெயலலிதா அவர்கள் முதல் கட்டமாக கொண்டு வந்தார். அப்படி கொண்டு வருகிற போது அதை ஆதரித்து அன்வர் ராஜாவே பேச சொன்னார். அவங்க ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்திருக்கக்கூடிய அவரை மதமாற்ற தடை சட்டம் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக கொண்டு வரப்படக்கூடிய ஒரு சட்டம். அது பாஜக ஆளுகிற மாநிலங்களிலேயே அந்த சட்டம் கொண்டு வராதப்போ அவங்க கொண்டு வந்தாங்க. அதை ஆதரித்து சட்டப்பேரவையில் பேச சொன்னாங்க. கட்சியினுடைய கட்டுப்பாட்டுக்காக வேண்டி அவரும் சட்டப்பேரவையில் வேறு வழி இல்லாமல் ஒரு பேசினார். ஒரு சூழ்நிலை கைதியாக இருந்து அது பேசினார். அப்படி பேசும்போது அவருடைய லோக்கல் ஜமாத்து, அவங்க வந்து அவங்க ஊர் வந்து அழகன்குளம்னு ஒரு ஊர். அங்கே இருக்கக்கூடியவர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, மலேசியாவில் வியாபாரங்கள் செய்வது, போக்குவரத்து அப்படி தான் இருப்பாங்க. எல்லாருமே வெளிநாட்டு வியாபாரிகளாக போக வர இருப்பாங்க. அவங்க இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ஜமாத்தெல்லாம் கூடி நீங்கள் எப்படி இது மாதிரி பேசலாம் அப்படின்னு சொன்னப்போ அவர் வந்து அந்த ஜமாத்துக்கு ஒரு மன்னிப்பு கடிதம் கொடுத்தார். கட்சியினுடைய நிர்பந்தம் காரணமாக நான் இதை பேச வேண்டியது, என்னுடைய தனிப்பட்ட கருத்து இதுக்கு உடன்பாடு இல்லை, இது கட்சியில் என்னுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளரே ஒரு அறவேக்காடு, அதனால் நான் இதை செய்ய வேண்டியதாகி போச்சு என்கிற கருத்தை வந்து ஒரு முன்மொழிந்தார். அந்த கடிதத்தை எவனோ கூடவே இருந்து ஏதோ ஒரு பிரிண்ட் அவுட்டை எடுத்து ஒரு ஜெராக்ஸ் மாதிரி ஒன்று எடுத்து ஜெயலலிதா அனுப்பிச்சிட்டாங்க. அதில் தான் அவருக்கு பதவி போச்சு அப்போ. ஆனால் அதற்கு பின்பு கூட அவர் கட்சிக்கு எந்த விதமான எதிர் நடவடிக்கையிலையும் ஈடுபடாமல் அமைதி காத்தார். அப்போ ஜெயலலிதாவே அவருடைய குணாதிசயத்தை புரிந்து கொண்டு மீண்டும் நீங்கள் அமைச்சராகன்னு சொன்னப்போ, இல்லைம்மா வேண்டாம், அப்படியே இருக்கேன், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மறுபடியும் அதை சுயமரியாதைக்காரர் அவர் மறுபடியும் கூப்பிட்டு கொடுக்குறப்ப வேணான்ட்டார். அதற்கு பின்பு வந்து அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற ராமநாதபுரத்தில் அங்கே இருக்கக்கூடிய சூழல்கள் எப்படி இருக்குன்னா, முக்குலத்தோர் சமூகம் என்று சொல்லக்கூடிய மறவர் சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து பெரிய அளவிலே வந்து ராமநாதபுரம் பகுதிகளில் வாக்காளர்களாக இருக்கிறாங்க. அதை நம்பித்தான் ஓபிஎஸ் கூட சமீபத்தில் களம் இறங்கினார். அப்படி களம் இறங்குகிற போது அந்த சமூக மக்கள் வந்து ஓபிஎஸ்க்கு தான் அதிகமான வாக்கை வந்து செலுத்துனாங்க. இரட்டை இலையிலே நின்றவர் வந்து டெபாசிட் போயிடுச்சு, வெற்றி பெறலை. அப்போ தான் அதுதான் அவருடைய மிகப்பெரிய மன வருத்தம். இரட்டை இலையை காட்டி இனி ஓட்டு வாங்க முடியாது இங்கே ராமநாதபுரத்தில். ஏனென்றால் வந்து முழுக்க முழுக்க சசிகலாவை வந்து நிராகரித்ததிலிருந்து, டிடிவி தினகரனை வந்து தனியாக அனாதி அரசியல் அனாதியாக விட்டதிலிருந்து, ஓபிஎஸ்ஐ வந்து கரட்டி விட்டதிலிருந்து எல்லாமே வந்து என்ன, முக்குலத்தோர் சமூகம் என்பது அதிமுகவின் தலைமை எடப்பாடி பழனிசாமி மேலே ஒரு பெரிய கொலவெறியில் இருக்காங்க, கடும் கோபத்தில் இருக்கிறாங்க, மாற்று கருத்தோடு இருக்கிறாங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அன்வர்ராஜாவின் கருத்து என்னன்னா, அதிமுக ஒன்றுபடணுங்கிறது அன்வர்ராஜா கருத்து. இந்த போக்கு நீடிச்சிச்சுன்னா, இந்த ஒற்றை தலைமை என்கிற இந்த சர்வாதிகார போக்கு நீடிச்சிச்சுன்னா அதிமுக படுகொலிக்கு போயிடும். ஏற்கனவே கட்சி உடைந்து நிற்கிறது. அந்த கட்சியை உடைத்ததற்கு பாஜக தான் காரணம். அந்த பாஜகவோடையெல்லாம் கூட்டணி போவாராம், பகையாளியோடு கூடி நிற்பாராம் எடப்பாடி பழனிசாமி. பங்காளி சண்டையை வந்து தீர்க்க மாட்டாராம்.
இவர் பல முறை வலியுறுத்துறாரு, பாஜக கூட்டணி வேண்டாம், பிரிந்து சென்றவர்களையெல்லாம் ஒன்று கூட்டி அதிமுகவை வலிமைப்படுத்துங்க, வலிமைப்படுத்தினாதான் பிற கட்சிகள் உங்களை நாடி கூட்டணிக்கு நம்மை நாடி வருவார்கள் என்று ஒரு சீனியராக இருக்கிற முறையில், அவருக்கு ஏறத்தாழ 77 வயது, சீனியராக இருக்கிற முறையில் அவர் வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி மண்டையில் அது ஏறலை. அவருக்கு வந்து அந்த அரசியல் புரிதல் இல்லை. ஒரு 4-5 பேர் ஜெயிலுக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு கூட்டணி வைப்பதுன்னு ஒன்று இருக்குல்ல. கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்களில் கொள்ளையடித்தவங்க கொஞ்சம் பேர் bjp உடைய விசாரணை வளையத்துக்குள்ளே சிக்கி, பாஜக அரசாங்கத்தினுடைய விசாரணை வளையத்துக்குள்ளே சிக்கி அவன் வாழ்க்கை வீணாக போயிடக்கூடாதுங்கிறதுக்காக கட்சி நாசமாக போனாலும் பரவாயில்ல என்கிற இடத்தை நோக்கி நகர்த்துவதே அதிமுகவினுடைய தொடக்க கால முதல் நாளில் இருந்த அந்த கட்சியினுடைய விசுவாசியாக இருக்கிற ஒருவனால தன் கண் முன்னால் எம்ஜிஆர் வளர்த்த கட்சி எடப்பாடியால் அழிகிறதே என்கிற ஆதங்கம் அவருக்கு இருக்கு. அப்போ அதற்கு போக்கிடம் என்ன? அவர் திராவிட இயக்கத்திலிருந்து வந்தவர். தமிழ்நாட்டிலே வலிமை மிக்க திராவிட இயக்கமாக அதிமுகவை விட்டால் வேறு என்ன கட்சி இருக்குது? அவருக்கு ஆப்ஷன் என்ன இருக்குது? திமுக மட்டும்தானே இருக்குது. அதனால் அவர் திமுகவை தேர்வு செய்கிறார்.
இப்போ அன்வர் ராஜா அவர்கள் ஆதாயத்துக்காக தான் திமுகவில் சேர்ந்தார் அப்படின்னு சொல்லி பொன்னையன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, அது எப்படி பாக்குறீங்க?
அப்போ பாஜகவோடு அதிமுக சேர்ந்தது எந்த அடிப்படையில்? ஆதாயத்தின் அடிப்படையில், கொள்கையின் அடிப்படையில்? இவருக்காவது ஒரு கொள்கை இருக்குது சொல்வதற்கு. பாஜகவின் கொள்கையும் அதிமுகவினுடைய கொள்கையும் ஒரே கொள்கையா முதல்ல? அது மதவாத கொள்கை. அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி சொல்றாரு, அதிமுக ஒரு மதச்சார்பற்ற கட்சிங்கிறாரு. அப்போ கொள்கை நீங்க கொள்கை கூட்டணியில் இருந்தா இவர் கொள்கையை தாண்டி போயிட்டாரு. ஆதாயத்துக்கு அவர் எல்லா பதவிகளையும் பார்த்துட்டாருங்க. அன்வர் ராஜா சட்டமன்ற உறுப்பினராக இருந்துட்டாரு, ஒன்றிய சேர்மனாக வந்து யூனியன் சேர்மனாக இருந்துட்டாரு, ஏற்கனவே அமைச்சராக இருந்துட்டாரு, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்துட்டாரு. அவர் பார்க்காத பதவிகளே இல்லையே. கட்சியினுடைய மாவட்ட அமைப்பு செயலாளர் இருந்திருக்காரு. அவருக்கு என்ன இனிமே அவர் வாழ்க்கையில பார்க்க வேண்டியது என்ன இருக்கு? அவருக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டாரு. இந்த கட்சி கரவேட்டியை கட்டிட்டு இருக்கிறதுல கௌரவம் இல்லைன்னு அவர் கழட்டி போடுறாரு. இது வேணாம், இந்த கட்சியும் வேணாம், இந்த கரவேட்டியும் வேணான்னு அவர் மாற்று இயக்கத்துக்கு போறாரு. இது எப்படி நீங்கள் வந்து அவர் ஆதாயத்துக்கு போறாருன்னா இனிமேல் போய் அவர் என்ன செய்ய போறாரு? இது உடனே போனவுடனே கட்சியில் வந்து பொறுப்பு கொடுத்துருவாங்களா? இல்லை அதிகாரம் மிக்க பதவிக்கு கொண்டு வந்துருவாங்களா திமுகவில்? அது இல்லை. ஏற்கனவே அங்கே ராமநாதபுரம் மாவட்டத்தில் திமுகவில் ஏற்கனவே பழந்துண்டு கொட்டை ஓட்டவங்க ஏறத்தாழ 50 வருஷம் அரசியல் பண்ணவங்களாம் இங்கே இருக்காங்கல்ல. அவங்கள விட்டுட்டு இவரை முதன்மைப்படுத்திடுவாங்களா எடுத்தோடனே? அப்படி இல்லை. சரி, அப்படியே முதன்மைப்படுத்தினாலும் அதிகபட்சம் என்ன செய்ய, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கொடுப்பாங்களா? அது அவர் பார்க்காத பதவியா? அவர் சந்திக்காத ஒரு பொறுப்பாது? கட்சியில் ஒரு மாநில அளவில் பொறுப்பு கொடுக்குறான்னு வச்சுங்க, அதை அவர் சந்திக்காத பதவியான்னு கேட்குறேன். அதல்ல, ஒரு தவறான பாதையில் ஒரு நீண்ட கால ஒரு 52 வருட கால ஒரு வரலாற்று பெருமைமிக்க ஒரு அரசியல் கட்சி, ஒரு திராவிட இயக்கத்தின் தொடர்ச்சி என்று தன்னை சொல்லிக் கொடுக்கிற அரசியல் கட்சி அண்ணாவை மறந்து விட்டு எப்படி ஒரு அண்ணா திமுக இருக்க முடியும்? அமித்ஷா திமுக போய் நான் எப்படி இருக்க முடியும்? ஏடிஎம்கே இருந்த வரைக்கும் நான் இருந்தேன், அது மோடி எம்கே இருக்கும்போது நான் எப்படி இருக்க முடியும்? இதுதான் அன்வர் ராஜாவுடைய கேள்வியாக இருக்கிறது. அதனால் ஏடிஎம்கேல அன்வர் ராஜா இருந்தார், அது மோடி எம்கே மாறினதுனால அவர் இடம் மாறி போறாரு. அதனால் இது கொள்கை வழி பயணம் தான். இதை வந்து நம்ம குற்றம் சாட்டு சொல்லவே முடியாது.
அன்வர்ராஜா அவர்கள் சொல்றாரு, அதிமுக இருக்கக்கூடிய பல மூத்த தலைவர்கள் இந்த மாதிரி அதிமுக பாஜக கூட்டணினால ரொம்ப அதிருப்தியில் இருக்கிறாங்க, ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ மத்த மூத்த தலைவர்கள்ல யாராவது வந்து மறுபடியும் இந்த மாதிரி திமுக வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அவர்கள் உடனடியாக வருகிறார்களா என்று நமக்கு தெரியாது. ஒருவேளை 2026 தேர்தலில் படுதோல்வி அடைந்து 10 தோல்வி பழனிசாமி என்று வர்ணிக்கப்படுகிற அவரால் 11வது தோல்வியும் அவர் பெரிய அளவில் சந்தித்து அதிமுக மாபெரும் பின்னடைவுக்கு போச்சுன்னா அந்த குற்றச்சாட்டுக்கு எடப்பாடி பழனிசாமியும் இந்த கூட்டணியும் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டிய நிலைமை வருகிற போது நிச்சயமாக பல பேர் வெளியில் வருவாங்க. இப்பயே ஜெயக்குமார்லேருந்து KP முனுசாமியிலேருந்து செல்லூர் ராஜிலிருந்து பல பேர் வந்து கடுமையான அதிருப்தியில் இருப்பதாகத்தான் தகவல் வருகிறது. அப்படி ஒரு சூழலில் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
ஆனா அன்வர் ராஜா அவர்கள் வெளியே போனதுல அதிமுகவுக்கு ஒன்றும் மிகப்பெரிய ஒரு வருத்தம் இருக்கிற மாதிரி தெரியலையே.
இல்லை, சுமை தீர்ந்ததாக தான் நினைப்பாங்க. ஏன்னா கட்சிக்குள்ளே இருந்து கொண்டு அவர் விமர்சனம் செய்கிறார். அவர்களுக்கு தேவை என்னன்னா தங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுகிறவர்களோ தங்கள் கட்சியினுடைய தவறுகளை களைபவர்களோ அல்ல. அங்கே ஜால்ரா சத்தம் கேட்கணும்னு நினைக்கிறாங்க. ஜெயலலிதாவுக்கும் அந்த சர்வாதிகார போக்கு இருந்தாலும் ஜெயலலிதாவுக்கு மக்களால் நேசிக்கப்பட்ட தலைவர். அவங்க வெற்றியை வந்து தவற விட்டவர் அல்ல, பல வெற்றிகளை பார்த்தவர். மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாத இடத்துல இருந்து எடப்பாடி வர்றாரு. கூவாத்தூரிலே நடந்த கூத்திலே தானே எடப்பாடி தலைவராகிறாரு. அவர் என்ன ஜனநாயக முறைப்படி அதிமுக தலைவரானாரா? இல்லை இல்லை, சசிகலா செய்த ஒரு பஞ்சமா பாதகத்தில் தலைவராயிட்டார் பழனிசாமி. அதுக்கு உரிய நன்றி கடனை அந்த அம்மாவுக்கு செலுத்திட்டார். கட்சியை விட்டு கட்சியிலேயே இல்லைங்கிறார் சசிகலா. என் நன்றி கொண்டாருக்கும் உய்வுண்டா உய்வில்லை செய் நன்றி கொண்டா மகருக்கு. நன்றி கட்டத்தனத்தினுடைய உச்சம்தான் எடப்பாடி பழனிசாமி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு துரோகத்தை தன்னை நம்பியவர்கள் அனைவருக்கும் அவர் செஞ்சுட்டார். அதனால அன்வர் ராஜா போறதுக்கு அவர் சசிகலாவுக்கே அவர் மனம் இறங்காதவர், அதை பற்றி மன நடுக்கம் கொள்ளாதவர், தன்னை விட்டு பிரிந்து செல்கிறார்களே என்கிற குற்ற உணர்ச்சி இல்லாதவர். அன்வர் ராஜாவுக்கெல்லாம் அவங்களுக்கு எந்த பதட்டமும் இருக்காது.
முதல்ல சொன்ன மாதிரி மூத்த தலைவர்கள் இந்த மாதிரி அதிருப்தியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ கட்சியிலேருந்து இவங்கெல்லாம் போயிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அதாவதுங்க, கட்சியை காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த பயம் இருக்கும். சொத்தை காப்பாற்றணும், இனி மறுபடியும் ஆட்சிக்கு வரப்போகிறது இல்லை. செத்த நாய் மேலே எத்தனை நாய் படுத்தாலும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இனி ஒன்றும் நடக்க போறதில்ல, அதிமுக மீண்டும் ஜெயிக்க போறதில்ல. ஜெயிக்காத கட்சியில் இருக்கான், கிடைச்ச வரைக்கும் எரியிற வீட்டில் அள்ளுற வரைக்கும் லாபம் சொல்லுவான்ல, அது மாதிரி மிச்சம் இருக்கிறத அள்ளிட்டு போகணுங்கிற நிலைமைக்கு அவங்க வந்துட்டாங்க. இல்லாட்டா பாஜக தன் கட்சியை விழுங்குகிறது என்கிற இடத்திற்கு வந்த பின்னாடி கட்சி காணா போகிறத பற்றியே பதட்டப்படாத ஆட்கள், கட்சியினுடைய அழிவுக்குரிய சக்திகளோடு கூட்டணி வைப்பதற்கு கூச்சப்படாதவர்கள், கொள்கை என்கிற அடிப்படையில் நம்ம இல்லையே என்பதற்காக எந்த விதமான சங்கடமும் அடையாதவர்கள், சங்கோச்சம் அடையாதவர்கள். அன்வர்ராஜா போனால் அவங்களுக்கு என்ன?
அன்வர்ராஜா அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, பாஜக கூட்டணிக்கு ஜெயிக்கணுங்கிற எண்ணம் கிடையாது, பாஜகவுக்கு ஜெயிக்கணுங்கிற எண்ணம் கிடையாது, அதிமுகவை அழிக்கணும். இதே தான் மகாராஷ்டிராலையும் பண்ணாங்க, பல மாநிலங்கள்ல பண்ணாங்க, அதை இப்ப இங்க பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு வெளிப்படையாவே ஓப்பனா பேசியிருக்கிறாரு.
இது அன்வர்ராஜா மட்டுமல்ல, பாஜகவினுடைய மாநில பொதுச் செயலாளர் என்று சொல்லக்கூடிய மதுரையைச் சேர்ந்த ராம சீனிவாசன் என்கிறவரும் இதே கருத்தை சொல்றாரு. நாங்கள் எந்த கட்சியோடு கூட்டணி வைத்தாலும் அந்த கட்சியை விட முதன்மையான கட்சியாக நாங்கள் மாறிவிடுவோம். பாஜக யாரோடு கூட்டணி வைத்தாலும் அந்த கூட்டணி கட்சி வந்து ஒன்றுமில்லாமல் போயிடும் என்று வெளிப்படையாக ராமசீனிவாசன் சொல்றார். ராமசீனிவாசனுடைய கருத்தை தான், அதே கருத்தை தான் அன்வர் ராஜா சொல்றார். ஆனால் அன்வர் ராஜாவால் அதிமுக அழிவதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால் இப்படி ஒரு கொள்கையற்ற கோமாளிகளோடு அரை வேக்காடுகளோடு ஒரு அரசியல் பயணத்தை நம்ம நடத்த வேண்டாம். நம்மளுடைய அரசியல் தகுதிக்கு நம்மளுடைய பண்பாட்டுக்கு இது உகந்ததல்ல என்கிற ஒரு முடிவை அவர் எடுக்கிறார்.
இனி அதிமுகவினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது எதிர்காலமே இருக்காது, அதுதான் எதிர்காலம். அதுக்கு வருகிற தேர்தலில் அவர்கள் தோற்று போனதற்கு பின்பு அதிமுக என்கிற கட்சியில் எடப்பாடி பழனிசாமி முதல்ல இருப்பாரா, ஒற்றை தலைமைங்கிறார், அவர் தலைமையில் இருப்பாராங்கிறதே சந்தேகம்தான். மீண்டும் வந்து ஒன்றுபட்ட அதிமுக உருவாகாத வரைக்கும், பாஜக கூட்டணி நீடிக்கிற வரைக்கும் ஒரு தற்கொலை பாறையில் உருண்டுகிட்டு இருக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.